இன்னைக்கு காலையில் உருளியில் பூ மாற்றுறத சுத்தமாக மறந்துட்டேன். எப்பவுமே காலையில் பிரம்ம முகூர்த்த பூஜை பண்ணுறதுக்கு முன்னாடி கோலம்லாம் போட்டு முடிச்சுட்டு அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா உருளியில் இருக்கிற பூவெல்லாம் மாற்றிட்டு அதுக்கப்புறம் தான் வீ வெளியில் விளக்கேற்றி சாமி கும்பிடவே ஆரம்பிப்பேன். இன்றைக்கி எப்படி தான் இதை மறந்தேன் அப்படின்னு சுத்தமாக எனக்கு தெரியவே இல்லை. சாமியெல்லாம் கும்பிட்டு முடிச்சுட்டு வெளியில் வரும்போது தான் தெரிஞ்சது உருளியில் பழைய பூ இருந்தது. அதுக்கப்புறம் உட்காந்து பழைய பூ எல்லாத்தையும் மாற்றிட்டு புது பூவெல்லாம் வச்சு வாசலில் கொஞ்ச நேரம் சாம்பிராணியெல்லாம் ஏற்றி வச்சுட்டு கொஞ்ச நேரம் ரிலாக்ஸாக வந்து உட்காந்துட்டு இருந்தேன். இன்றைக்கி செவ்வாய்க்கிழமை அப்படின்றதுனால வெற்றிலை தீபம் வேற போடணும். கரெக்டாக இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆறே காலுக்கெல்லாம் வெற்றிலை தீபம் வந்து போட்டாச்சு. அதே மாதிரி சஷ்டி விரதம் வேற வருது. அக்கா சஷ்டி விரதம் நீங்கள் இருப்பீங்களா அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. கண்டிப்பாக சஷ்டி விரதம் வந்து இருப்பேன். இன்றைக்கி யாரெல்லாம் வெற்றிலை தீபம் போட்டீங்க அப்படின்றத மறக்காமல் கமெண்ட்டில் வந்து சொல்லுங்கள். அதே மாதிரி சஷ்டி விரதம் நீங்கள் எப்படி இருப்பீங்க அப்படின்றத ஒரு லாங் வீடியோ போடுங்கன்னு சொல்லியிருந்தீங்க. சீக்கிரமாகவே வீடியோவுமே வந்து ஷேர் பண்ணுறேன். Thank you.